தேர்தல் பத்திரங்கள் மூலமாக மிகப்பெரிய ஊழலை modi யும் பாஜகவும் செய்திருக்கிறது என்பதற்கான மற்றொரு அதிர்ச்சிகரமான ஆதாரத்தை இன்றைக்கு ஒரு நிறுவனம் வெளியிட்டிருக்கிறது. வசமாக சிக்குகிறார்கள் modi யும் பாஜக தலைவர்கள். உங்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும். மலேசியா, சிங்கப்பூர், துபாய் நாடுகளில் குடியுரிமை வேண்டுமா? வெளிநாடுகளில் வெற்றிகரமாக இயங்கிக் கொண்டிருக்கும் பெரும் தொழில் நிறுவனங்களில் முதலீடு செய்ய விரும்புகிறீர்களா? பொது வர்த்தகங்களில் ஏற்றுமதி இறக்குமதி செய்ய வேண்டுமா? உடனடி தொடர்பு கொள்ளுங்கள்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால் வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள். வணக்கம். தேர்தல் பத்திரங்கள் மூலமாக மிகப்பெரிய ஊழலை modi யும் பாஜகவும் செய்திருக்கிறது என்பதற்கான மற்றொரு அதிர்ச்சிகரமான ஆதாரத்தை இன்றைக்கு ஒரு நிறுவனம் வெளியிட்டிருக்கிறது. வசமாக சிக்குகிறார்கள் modi யும் பாஜக தலைவர்களும். உங்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும், இன்றைக்கு தேர்தல் பத்திரம் தொடர்பான வழக்கு மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்றத்தில் இருக்கிறது. இந்த நேரத்தில் ஜனநாயக சீரமைப்புக்கான அமைப்பு ஒரு தகவலை வெளியிட்டிருக்கிறது. அந்த தகவல் என்ன அப்படின்னா, 2022 2023 ஆண்டுகளில் தேர்தல் பத்திரங்கள் மூலமாக ஒவ்வொரு கட்சியும் எவ்வளவு பணத்தை பெற்றிருக்கிறார்கள் என்கிற ஒரு தகவலை தேர்தல் ஆணையத்திடம் சமர்ப்பித்திருக்கிறது. அந்த தகவல் தான் இன்றைக்கு வெளிவந்திருக்கிறது. அதன்படி நீங்க பாத்தீங்க அப்படின்னா, ஒட்டுமொத்தமாக இந்தியாவில் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சிகளை தவிர்த்து மற்ற கட்சிகள் எல்லாம் சேர்ந்து 3760 கோடி ரூபாய் தேர்தல் பத்திரம் மூலமாக பெற்றிருக்கிறது. இதில் bjp வாங்கியிருக்கிறது எவ்வளவு தெரியுமா? 2360 கோடி மொத்தமாக. அதாவது காங்கிரஸ், சமாஜ்வாடி, திரிணாமுல் காங்கிரஸ், திமுக, பாஜக, இவ்வளவு பெரிய கட்சிகள் இருக்கிறது. இவ்வளவு கட்சிகள்ல மொத்தமாக வந்த வருமானம் என்பது 3768 கோடி. சரியா? இதுல bjpக்கு மட்டும் கிடைச்சிருக்கிறது எவ்வளவுன்னு பாருங்க, 2360 கோடி. அதாவது தேர்தல் பத்திரத்தின் மூலமாக மட்டும் கடந்த ஒரு வருடத்தில் பாஜக ஊழல் செய்திருக்கக்கூடிய அல்லது மிரட்டி சம்பாதித்திருக்கக்கூடிய அல்லது கொள்ளையடித்திருக்கக்கூடிய பணம் என்பது 2360 கோடி. சதவீத கணக்குல பாத்தீங்க அப்படின்னா 54% தேர்தல் ஃபண்டு. இது வந்து bjp வந்து 54% தேர்தல் பத்திரம் மூலமாக பெற்றிருக்கிறது. இப்போ நீங்க பாத்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சிக்கு எவ்வளவு கிடைச்சிருக்கு? 452 கோடி, அதாவது 37%. அதே மாதிரி ஆம் ஆத்மி கட்சிக்கு 85 கோடி கிடைச்சிருக்கு, சதவீதம் பார்த்தா 53%. இதுல மீண்டும் சொல்கிறேன், இடதுசாரி கட்சிகள், கம்யூனிஸ்ட் கட்சிகள் இருக்கிறாங்க அல்லவா, சிபிஐஎம், சிபிஐ, இந்த மாதிரியான கட்சிகள் இருக்கிறது அல்லவா, இவர்கள் தேர்தல் பத்திரம் மூலமாக ஒரு ரூபாய் கூட வாங்கவில்லை. இந்த காலத்திலும் இப்படிப்பட்ட கட்சிகள் எல்லாம் இருக்கிறதா அப்படிங்கிறத மக்கள் புரிந்து கொண்டால் நல்லது. இதுல நீங்க பாத்தீங்க அப்படின்னா modi யினுடைய விளம்பரத்திற்காக மட்டும், modi யினுடைய கட்சியினுடைய விளம்பரத்திற்காக மட்டும் கடந்த ஒரு வருடத்தில் 1092 கோடி ரூபாய் modi யை வல்லவர், நல்லவர், நாளும் தெரிந்தவர், விஸ்வகுரு என்கிற பொய்யான பிம்பத்தை மக்களிடம் கொண்டு சேர்ப்பதற்காக, போட்டோ எடுப்பதற்காக, ட்ரெஸ் மாற்றுவதற்காக, உணவு சாப்பிடுவதற்காக, டான்ஸ் ஆடுவதற்காக modi க்கும் modi யினுடைய கட்சிக்கும் இந்த பணத்தின் மூலம் செலவு செய்யப்பட்டிருப்பது என்பது எவ்வளவு பணம் அப்படின்னா 1092 கோடி ரூபாய். நல்லா ஞாபகத்தில் வச்சு. 2021-23 காலகட்டங்கள்ல பாஜகவை தவிர்த்த மற்ற கட்சிகளுக்கு வந்திருக்கக்கூடிய வருமானம் என்பது கடந்த காலங்களோடு ஒப்பிடுகையில் மிக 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 குறைந்திருக்கிறது. அதாவது பாஜக, மன்னிக்கவும், காங்கிரஸ் வந்து கடந்த வருடத்துல 50 கோடி ரூபாய் வாங்கியிருக்கிறாங்க. இந்த வாட்டி காங்கிரஸ் கிடைச்சிருக்கிறது அப்படிங்கிறது ஒரு 20 கோடி ரூபாய் தான். அப்ப நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, தேர்தல் பத்திரங்கள் மூலமாக ஒரு மிகப்பெரிய மோசடி, மிகப்பெரிய ஊழலை செய்திருக்கிறார் modi என்பது இன்றைக்கு வெளிவந்திருக்கக்கூடிய தகவல் உறுதி செய்திருக்கிறது. ஒட்டுமொத்தமாக நான் சொல்றேன், ரொம்ப படபடப்புல இருக்கிறானுங்க, பயத்துல இருக்கிறாங்க. ஏன்னா என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம். இந்த தேர்தலில் தோல்வியுற்றால் நான் எழுதி சொல்கிறேன், அடித்து சொல்கிறேன், இவர்களில் பெரும்பாலானவர்கள் நிரந்தரமாக சிறைக்குள் இருப்பார்கள். அதனாலதான் இன்னைக்கு நீங்க பாத்தீங்க அப்படின்னா சரத்பவார கையில தூக்குறாங்க, நிதிஷ்குமார கையில தூக்குறாங்க. என்ன வேணாலும் பண்ணு, நமக்கு தேவை அதிகாரம், ஆட்சியில் உட்கார்றது, அது தவிர்த்து வேற எதுவும் யோசிக்காத அப்படின்னு பதட்டத்தோடு பயத்தோடு அலறலோடு இவர்கள் நடந்து கொண்டிருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. அது ஏன் அப்படின்னா இவர்கள் முழுக்க முழுக்க பொய்யானவர்கள், இவர்கள் முழுக்க முழுக்க மக்களை ஏமாற்றினார்கள் என்பது வெட்ட வெளிச்சத்திற்கு வரவிருக்கிறது. அதிலிருந்து தப்பிப்பதற்காகத்தான் என்பதுதான் உண்மை. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.